வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் ரித்விராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
குழப்பத்தில் இருக்கும் அநுர தனது நிர்வாகத்தில் என்ன நடக்கின்றது என்று அவருக்கே தெரியாது, விமர்சித்த நாமல். மோசடியில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளின் முகவரியாக மாறியுள்ள சிறைச்சாலைகள், அமைச்சர் அதிரடி கருத்து. நைஜீரியாவிலிருந்து எரிபொருளை இறக்குமதி செய்ய இலங்கை முடிவு. ஈரான் இஸ்ரேல் மோதல், இலங்கையின் பொருளாதாரம் பாரியளவில் பாதிக்கப்படும், எச்சரிக்கும் எதிர்க்கட்சி. வருமானத்தை காட்டச் சொல்ல வவுனியா மேஜர் யார், கேள்வி எழுப்பும் எதிர்க்கட்சி உறுப்பினர் பிரேமதாஸ் காட்டம். சத்துள்ள உணவு சிறுவர்களுக்கான உரிமை எனும் கருப்பொருளில் மாபெரும் விழிப்புணர்வு நடைபவனி. இந்தியா பெங்களூரைச் சேர்ந்த திரைப்பட இயக்குநர் கணேசன் பங்கேற்பு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பிரதேச சபை உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம். செம்மணியில் நடைபெறவுள்ள அணையா விளக்கு போராட்டத்திற்கு அணிதிரளுமாறு ஸ்ரீதரன் எம்பி அழைப்பு. அமைதி வழியில் கண்ணீர் மல்க முன்னெடுப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். பெறப்பட்ட மற்றும் இன்னும் நிலுவையில் உள்ள வெளிநாட்டு நேரடி முதலீடுகள் பற்றிய தெளிவான மற்றும் துல்லியமான விளக்கத்தை வழங்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிர்வாகத்தில் முழு குழப்பம் இருப்பதாக தெரிகின்றது. 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் தனது அரசாங்கம் 96 மில்லியன் அமெரிக்க டாலர் அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்த்ததாக ஜனாதிபதி ஆரம்பத்தில் கூறியிருந்தாலும் அவரது அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அந்த எண்ணிக்கை 650 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று கூறியுள்ளார். பின்னர் ஜனாதிபதி தனது அறிக்கையை திருத்தி இந்த ஆண்டு இதுவரை தனது அரசாங்கம் 4.6 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டு திட்டங்களை ஈர்த்துள்ளதாக கூறியுள்ளார். இருப்பினும் இந்த தொகை இன்னும் நாட்டிற்குள் நுழையவில்லை. இந்த முரண்பாடான அறிக்கைகள் ஜனாதிபதி முழுமையான குழப்ப நிலையில் இருப்பதாகவும் தனது சொந்த நிர்வாகத்திற்குள் என்ன நடக்கின்றது என்பது அவருக்கு தெரியாது என்பதையும் தெரிவிக்கின்றன என்று நாமல் குறிப்பிட்டுள்ளார்.
ஊழல், மோசடிகள் மற்றும் குற்றச்செயல்களில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளின் முகவரியாக மகசின் சிறைச்சாலை மாறி வருகின்றது என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
கிளிநொச்சியில் நேற்று வடமாகாணத்தைச் சேர்ந்த சிறந்த பெறுபேறுகளை பெற்ற 300 மாணவர்களுக்கு ஜனாதிபதி செயலகத்தினால் புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சாதாரண மக்களுக்கான ஜனாதிபதி நிதியத்தையும் பெரும் புள்ளிகளே கடந்த காலத்தில் பெற்றுள்ளனர். தற்போதுதான் அதனை தேவையுள்ள மக்களுக்கு உரிய வகையில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். கடந்த காலங்களில் ஊழல் மோசடிகளில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. ஒவ்வொருவராக சிறைச்சாலைக்கு செல்கின்றனர். எதிர்காலத்தில் இந்நாட்டில் உள்ள பெருவாரியான அரசியல்வாதிகளின் முகவரியாக மகசின் சிறைச்சாலை மாறக்கூடும். கடந்த காலங்களில் ஜனாதிபதிகள் கூட இரு சம்பளங்களை பெற்று வந்தனர். எம்பிகளாக இருந்ததற்குரிய சம்பளத்தையும் பெற்றனர். ஆனால் எமது ஜனாதிபதி அவ்வாறு செயற்படுவதில்லை என்றார்.
மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதற்றம் காரணமாக நைஜீரியாவிலிருந்து பெட்ரோலிய பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய இலங்கை முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இஸ்ரேல் ஈரான் பதற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. இதன் காரணமாக மசகு எண்ணெய் விலையும் உயரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனையடுத்தே நைஜீரியா மற்றும் வேறு சில எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளிலிருந்து மாதிரி தயாரிப்புகளை பெற்று அவற்றின் நம்பகத்தன்மையை உள்ளூர் ஆய்வகங்களில் சோதிக்குமாறு தனது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் DA Rajakaruna தெரிவித்துள்ளார்.
ஈரான் இஸ்ரேல் மோதலானது இலங்கை போன்ற சிறிய நாடுகளின் பொருளாதாரத்தில் நேரடியாக பாதகமான தாக்கத்தை செலுத்தும். அவற்றை எதிர்கொள்வதற்கு இப்போதிருந்தே முன்னாயத்தங்களை செய்ய வேண்டும். ஆனால் அரசாங்கத்திடம் அவ்வாறு எந்தவித முன்னாயத்தங்களும் இல்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திச அத்தநாயக்க தெரிவித்தார்.
எமது நாட்டின் தேயிலை ஏற்றுமதியில் ஈரான் முன்னிலையில் உள்ளது. அது மாத்திரமன்றி மத்திய கிழக்கில் எரிபொருள் விநியோகத்தில் ஈரான் பிரதான பங்கினை வகிக்கின்றது. மறுபுறம் இஸ்ரேலில் அதிகளவான இலங்கையர்கள் தொழில் புரிகின்றனர். இந்த இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல்களால் எம்மை போன்ற சிறிய நாடுகளின் பொருளாதாரம் பாரியளவில் பாதிக்கப்படும். அத்தோடு டொலர் நெருக்கடியும் ஏற்படும். எனவே இவற்றை கருத்திற்கொண்டு முன்னாயத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். உலக யுத்த நிலைமையையும் அமெரிக்காவின் பொருளாதார பின்னடைவையும் இலங்கைக்கு சிறந்த வாய்ப்பாகும் என்று அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி குறிப்பிட்டுள்ளார். அது எவ்வாறு என்று எமக்கு புரியவில்லை. எரிபொருள் நெருக்கடி ஏற்பட்டால் ஏனைய அனைத்து பிரச்சினைகளும் இயல்பாகவே அதிகரிக்கும். இது எவ்வாறு இலங்கைக்கு சாதகமாகும்? அரசாங்கத்தின் அறிவற்ற கருத்துக்களால் இறுதியில் நாட்டு மக்களே பிரச்சினைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றார்.
என்னை வருமான கணக்கு காட்டும்படி வவுனியா மேஜர் கேட்கின்றார். அதை தான் காட்ட தயார். எனது வருமானம் கேட்க இவர் ஜார்? இலங்கைக்கு மேஜர் என்கின்ற நினைப்பா இவருக்கு என வவுனியா மாநகர சபையின் பண்டாரிக்குள வட்டார உறுப்பினர் பிரேமதாஸ் தெரிவித்தார்.
அரசியலில் யாராவது ஒருவர் புதிதாக வந்தால் கூட அவர்களுடன் கைப்பிடித்து நடந்தால் மட்டுமே அவர் தமிழ் தேசியவாதி, இல்லையெனில் அவர் துரோகி. அவர்களை மீறி நாங்கள் வளரக்கூடாது என்பதை அவர்கள் ஆணித்தரமாக கொண்டிருக்கின்றார்கள். காலங்காலமாக தங்கள் தமிழ் தேசிய அரசியலுக்குள்ளேயே மக்கள் திணிக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். தமிழ் தேசியம் என்ற ஒன்றை மட்டும் கொள்கையாக வைத்துக்கொண்டு எமது மக்களின் அடிப்படை வாழ் உரிமைகளை சிதைத்து நிற்கின்றார்கள்.
இன்று எம்பிபிக்கு நாம் வாக்களித்தால் துரோகி என்று சொல்லும் தமிழ் தேசியவாதிகள் 2009ஆம் ஆண்டு இதே போரை முன்னின்று நடத்திய சரத் பொன்சேகாவை வாக்களிக்க கூறியது ஏன்? அப்போது இவர்கள் துரோகிகளா? அன்று ஒரு மக்கள் கூட வாக்களிக்க விரும்பாத இடத்தில் இவர்கள் கூறியதை கேட்டு வாக்களித்தார்களே, அப்போது இவர்கள் துரோகிகளா? அன்று ஏற்றுக்கொண்ட மக்கள் இன்று வரை இவர்களுக்கு பின்னால் நின்று மக்கள் இவர்களால் வஞ்சிக்கப்படுகின்றார்கள். இதற்கு ஒரு முடிவு வேண்டும். இன்று எம்பிபிக்கு வாக்களித்த மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் பார்க்க அதிக வாக்குகளை பெற்று 4 ஆசனங்கள் எடுத்துக்கின்றார்கள். மஸ்தான் 4 ஆசனங்கள் எடுத்துக்கின்றார்கள். இதே சங்கு அமைப்பினர் 3 ஆசனங்கள் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் சமாதான காலத்தில் 22 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுள்ளார்கள். இவர்கள் மக்கள் சேவையை ஒழுங்காக செய்திருந்தால் ஏன் இவர்கள் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்க வேண்டும்? சற்று சிந்தியுங்கள். இவர்கள் சதி திட்டங்களாலேயே மக்களை அழிவு பாதையில் கொண்டு செல்கின்றார்கள். இவர்கள் அரசுடன் சேர்ந்து இருந்த காலங்களில் காணிகளை வழங்கி அதற்கான உறுதிகளை கூட இன்றைக்கு 20 வருட காலமாக வழங்காமல் இருக்கின்றார்கள். ஏன்? மக்களை தங்களின் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று. இதே அரசாங்கத்தோடு கூடியிருந்த ரிசார்ட் பதவி மினிஸ்டர் கொடுத்த எந்த காணிக்கு தான் உறுதி இல்லை? சற்று சிந்தியுங்கள். நேற்று எமது மாநகர சபை மேயர் கூறியிருந்தார், நாங்கள் மக்கள் சேவைக்காக வந்திருக்கின்றோம், பதவிக்காக வரவில்லை என்று. யாழ் மண்ணில் தமிழரசு கட்சியும் சங்கும் சண்டை, சைக்கிள் ஒத்து போகாது. அங்கே யாழ் மண்ணில் தமிழ் இனத்தை தக்க வைக்கிறதுக்காக, தமிழர் இருப்பை தக்க வைப்பதற்காக ஈபிடிபியினருடன் கூட்டு சேர்ந்து என்று தமிழரசு கட்சியில் கூறியுள்ளார்கள். பவனியாவில் தமிழ் இனத்தை தக்க வைப்பதற்காக எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கின்றனர் என்று கூறியிருக்கிறார்கள். கிழக்கில் முஸ்லிம் காங்கிரசுடன் தொடர்புபடுத்தி தமிழ் இனத்தை தக்க வைக்கிறதுக்காக இருக்கார்கள். ஏன் தமிழ் பேசும் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேரக்கூடாது? இடத்துக்கிடம் தமிழ் இனத்தை தக்க வைக்க ஒன்று சேர்கின்றார்கள். வடக்கு கிழக்கு எங்குமே தமிழ் இனத்தை தக்க வைக்கணும், தமிழர் தாயகத்தை மீட்டெடுக்கணும் என்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு இருந்தால் அனைத்து தமிழ் கட்சிகளும் இனம் மதம் பாராமல் ஏன் ஒன்று சேர முடியாது? ஒன்று சேர்ந்தால் தமிழர் பிரச்சனை தீர்க்கப்படும், நாட்டில் பிரச்சனை தீர்க்கப்படும். தாங்கள் அரசியல் செய்ய முடியாது, தாங்கள் காலங்காலமாக தங்களுடன் கூடியிருந்தவர்கள் அரசியல் வழி செய்ய முடியாது என்றொரு ஒரு பிழையான எண்ணத்திலும் மக்களுக்கு சேவை வழங்க கூடாது என்ற எண்ணத்துக்கும் மக்களை ஏமாற்றி இன்று வரை அரசியல் செய்து பிழைப்பு நடத்தி கொண்டு வரும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளை நான்
வேர்ல்டு விஷன் லங்கா நிறுவனமானது சாவகச்சேரி பிரதேச அபிவிருத்தி திட்டத்தின் அனுசரணையுடன் இணைந்து நடாத்திய சத்துள்ள உணவு சிறுவர்களுக்கான உரிமை எனும் மாபெரும் விழிப்புணர்வு நடைபவனியும் விழிப்புணர்வு நிகழ்வும் நேற்றைய தினம் நடைபெற்றது.
இந்தியா பெங்களூரைச் சேர்ந்த திரைப்பட இயக்குநர் கணேசன் நேற்று தினம் யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடத்திய ஊடகவியல் சந்திப்பில் பலதரப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்திருந்தார்.
திரைத்துறையில் இது வரைக்கும் நான் வந்து 18 படங்கள் இயக்கியிருக்கிறேன். ஒரு 14 படங்கள் நானே தயாரிச்சிருக்கிறேன். மிகப்பெரிய வெற்றி படம் 100 நாட்கள் ஓடன படத்தையும் நான் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது சமூகம் சார்ந்த படங்கள் தான் நான் அதிகமாக இயக்கியிருக்கிறேன். என்னுடைய ஆரம்பத்துலேருந்து கடைசி படம் வரைக்கும் ஏதாவது ஒரு சமூகம் சார்ந்து, நம்முடைய மக்கள் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயம் அந்த படத்தில் இருக்கும். அது காதல் படமானாலும் சரி, அது போராட்ட கலை படமானாலும் சரி, இல்லை நம்முடைய அதாவது நம்ம குடும்ப பிரச்சனையானாலும் சரி, குழந்தைகள் பிரச்சனையானாலும் சரி, சமூகம் சார்ந்து எடுக்கப்பட்ட படங்கள் தான் அதிகம். இங்கே வந்ததுக்கு பிறகு சில விஷயங்களை நான் பார்த்தேன். ஒரு நிறைய இடத்துக்கெல்லாம் போனேன். போகும்போது எனக்கு வலிகளும் வேதனையும் தான் அதிகமாக இருந்தது. இது எனக்கு ஏன் தெரியல. நான் ஒரு இது வரைக்கும் ஒரு 59 நாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். எல்லா நாட்டுக்கும் போவேன். தமிழ்னால் எனக்கு உயிர். தமிழ் உயிருன்னு சொல்லும் போதே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நான் எதை நோக்கி பயணிப்பேன்றது. அதே மாதிரி இதை நோக்கி தான் பல பேர் பயணிச்சுன்னு இருக்கிறாங்கன்றது தான் உண்மை. அது அத்தி பூத்த மாதிரி அங்கே 2 பேர் இங்கே 2 பேர் நான் பார்க்குறேன். அதே உணர்வு, அதே ஒரு போர்க்குணம், அதே ஒரு வலியோடு பயணிக்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு அது பத்தலை. எனக்கு வந்து நான் வந்து எல்லாரையும் குறை சொல்லிவிட்டு நான் தப்பிக்கிறதுக்கு விருப்பப்படலை. ஏன்னா நான் வந்து முதல் நான் என்ன செய்துன்னு இருக்கிறேன், என்ன செய்தேன், என்ன செய்துன்னு இருக்கிறேன், என்ன செய்ய போகிறேன்றதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். அதாவது இங்கே மக்கள் வந்து இப்போ என்ன ஆகிருக்கிறாங்கன்னா, சினிமா திரைத்துறையில் கூட உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போது சினிமா எதை நோக்கி பயணிக்குது. இப்போது இளம் இயக்குனர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பாலு மகேந்திரா, மகேந்திரன், பாரதி ராஜா, மணிரத்னம், சங்கர், இப்போது லோகேஷ் கனகராஜ், நெல்சன்னு, அட்லி, இந்த மாதிரி நிறைய இயக்குநர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்த படமும் இப்போது வர படங்களும் நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களை வந்து இந்த திரைத்துறையில் இருக்கிற இளம் இயக்குநர்கள், முக்கியமாக நான் லோகேஷ் கனகராஜை சொல்லுவேன், நெல்சனை சொல்லுவேன், அட்லியை கூட சொல்லுவேன், இன்னும் சில பேர் வந்திருக்கிறாங்கோ அவங்களையும் சொல்லுவேன். என்னென்னா ஒரு சமூக சீர்கேடை உருவாக்குற மாதிரி, அதாவது என்னென்னா நம்ம பார்க்காத விஷயங்கள், நான் இது வரைக்கும் கேட்காத விஷயங்கள்லாம் கூட திரைப்படத்தில் கொண்டு வந்து திணிக்கிறாங்க. இதை வந்து இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் வந்து இதுதான் உண்மை, இப்படி தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஒரு போக்கில் போயின்கிறாங்கன்றது தான் என்னுடைய கருத்து. இதெல்லாம் தடுக்கப்படணுன்றதும் என்னுடைய கருத்து. ஒரு 100 கோடி, 500 கோடி, 800 கோடி படம் வந்துடுச்சு, இதில் பெரிய வியாபாரம் ஆயிடுச்சு, ரஜினிகாந்த் அவர்கள் உச்சத்தில் இருக்கிறாரு, இந்த விஜய் உச்சத்தில் இருக்கிறாரு, அதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்கள் செய்கிற செயல், இந்த உயிர் இருக்கிறதுக்குள்ளே நீங்கள் என்ன செயல் செய்கிறீங்க, என்ன படைப்பை கொடுக்குறீங்க, என்ன மாதிரி படத்தில் நடிக்கிறீங்க, இதனால் இந்த மக்களுக்கு என்ன பயன்? சும்மா அப்படியே வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக, மகிழ்ச்சி படுத்துறதுக்காக, மக்களை வந்து குதூகலமாக வைக்கிறதுக்காக நாங்கள் படம் எடுக்கிறேன்னு சொல்கிறதும் நான் நடிக்கிறேன்னு சொல்கிறதும் எனக்கு உடன்பாடு இல்லை. அது வெறும் பணத்துக்காக செய்யணுன்னா நிறைய தொழில்கள் இருக்குது, அதை எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் இந்த கலைத்துறையில் வந்து உங்களுடைய கலப்பட வேலைகள்லாம் செய்ய வேணான்றதான் என்னுடைய வேண்டுகோள்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பாக கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டு முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய், மாந்தை, கிழக்கு, புதுக்குடியிருப்பு, கரைத்துறைப்பற்று ஆகிய 4 பிரதேச சபைகளுக்கும் தெரிவான உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு நேற்று தினம் முள்ளியவளை பகுதியில் இடம்பெற்றது.
கூட்டணி அதற்கான ஆலோசனைகளை வழிகாட்டலை செய்யும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, குறிப்பாக நீங்கள் இந்த 4 சபைகளிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய முல்லைத்தீவு மாவட்ட எங்களுடைய கமிட்டியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நிறைவேற்று குழுவும் எடுக்கின்ற தீர்மானம் ஆலோசனைகளுக்கு அமைவாக இந்த 4 சபைகளிலும் நீங்கள் நடந்து கொள்ளப் போகிறீர்கள். அது சில சபைகளிலே தவிசாளர் உப தவிசாளராக எங்களுடைய கூட்டணி சார்பில் போட்டியிட வேண்டிய இடங்கள் இருந்தால் அதற்கு அமைவாக எங்களுடைய கூட்டணி எடுக்கின்ற தீர்மானங்களுக்கு அமைவாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் நடந்து கொள்வீர்கள், நடப்பீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எங்களுடைய கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக நீங்கள் யாரும் எந்த சபையிலும் நடந்து கொள்ள மாட்டீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே இந்த 4 சபைகளும் எப்படி என்ன மாதிரி நடக்கிறது என்பதை மாவட்டத்தினுடைய டிடிஎன்ஏனுடைய கமிட்டி ஒரு தீர்மானத்தை எடுக்கும். அந்த ஆலோசனைக்கு அமைவாக நீங்கள் நடந்து கொள்ளப் போகின்றீர்கள். இரண்டாவதாக, இந்த பிரதேச சபைகளிலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மாநகர சபைகள் நகர சபைகளுக்கு இருக்கிற நிதி வசதிகள் இங்கே இல்லை. மிக குறைந்த அளவான நிதி வசதிகள் தான் இருக்கிறது. அதனை கொண்டு அந்தந்த பிரதேச சபைகளிலே என்ன செய்ய முடியுமோ அந்த பணிகளை செய்வதோடு மேலதிகமாக நாங்கள் செய்ய வேண்டிய பணிகள் நிறையவே இருக்கின்றன. அதாவது நிதி வசதிகள் அதுகளுக்கு அப்பால் இந்த மாவட்டம் முற்றுமுழுதாக ஒரு போரால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்திலே பல்வேறுபட்ட உயிரிழப்புகள், சொத்தழிவுகள், அங்கவீனமுற்றவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். ஆனால் யுத்தம் முடிந்து 16 வருட காலத்திலே அரச திணைக்களங்கள், தொண்டு நிறுவனங்கள் பல்வேறுபட்ட தரவுகளை திரட்டி கொண்டாலும் கூட அது ஒரு முழுமையான தகவல்களாக இன்று வரையும் அது இல்லாத ஒரு நிலைமை, ஒரு பெரிய குற்றச்சாட்டு இந்த தமிழ் கட்சிகளுக்கு மேலே வைக்கப்படுகிறது. ஒரு முழுமையான தகவல்களை இதுவரை காலமும் எந்த ஒரு அரசியல் கட்சிகளோ சிவில் அமைப்புகளோ அரச நிறுவனங்களோ அதை சரியாக செய்யவில்லை என்று. ஆகவே இந்த பதவி இந்த ஒவ்வொரு பிரதேச சபைகளுக்கு உட்பட்ட வகையில் இந்த போர் காரணமாக முழுமையாக பாதிக்கப்பட்ட இந்த மக்களுடைய முழுமையான ஒரு தகவல்களையும் எங்கட உறுப்பினர்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது.
செம்மணியில் நடைபெறவுள்ள அணையா விளக்கு போராட்டத்துக்கு அனைத்து தமிழ் தேசிய உணர்வாளர்களையும் அணிதிரளுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அழைப்பு விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாண மண்ணிலே குறிப்பாக அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் செம்மணிக்கு அருகாமையில் நடைபெறுகின்ற அணையா விளக்கு போராட்டத்தினுடைய முக்கியமான பங்காளிகளாக அனைத்து தமிழ் மக்களும் நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான வேண்டுதலை நான் எல்லோரிடமும் உருக்கமாக முன்வைக்கிறேன். குறிப்பாக தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய இனப்படுகொலையின் சாட்சியங்களாக இருக்கின்ற பல எலும்புக்கூடுகள் தென்படுகின்ற மனித புதைகுழிகளின் அடையாளமாக இப்பொழுது வரை இறுதியாக கண்டுபிடிக்கப்பட்ட அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகிலே தோண்டி எடுக்கப்படுகின்ற 19 வரையான மனித எலும்புக்கூடுகள், அதுக்கு பிற்பாடு இன்னும் பல எலும்புக்கூடுகள் இருப்பதாக ஆய்வாளர்கள், தடயவியல் நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்கிற இந்த நேரத்தில் பல்வேறுபட்ட இடங்களிலும், குறிப்பாக மண்டதீவு, மற்றும் சிலாவத்தை, முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய கொக்குளாய், கொக்கு தொடுவாய் பகுதிகள், குமுளமுனை பகுதிகளில், மன்னார் திருக்கேதீஸ்வரத்தில், இவ்வாறு பல இடங்களில், யாழ்ப்பாண மண்ணிலே பல இடங்களில் நாங்கள் தோண்டுகின்ற இடமெல்லாம் மனித எலும்புக்கூடுகளையும் மனித எச்சங்களையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாணத்தினுடைய செம்மணி அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் எந்தவித ஆடைகளுமின்றி அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் கை குழந்தைகள், குழந்தைகள், தாய்மார்கள், பெண்கள், இளைஞர்கள், யுவதிகள் என்ற அடிப்படையில் தான் அந்த எலும்புக்கூடுகளுடைய அம்சங்களும் வயதுகளும் குறிப்பிடப்படுகின்றது. குறிப்பாக நீதிமன்றத்தாலும் தடயவியல் நிபுணர்களாலும் தரப்படுகின்ற ஆதாரங்களின் அடிப்படையிலும் அந்த எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருப்பது குறிப்பாக 1995ஆம் ஆண்டிலிருந்து 2001ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட அந்த காலப்பகுதியிலே யாழ்ப்பாண மண்ணிலே கொத்து கொத்தாக காணாமலாக்கப்பட்ட பல பேருடையதாக இருக்கலாம். அதுக்கு பிற்பாடு 2008 2009 இறுதியுத்த காலப்பகுதியிலும் சரணடைந்தவர்கள் பல பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த சரணடைந்த முன்னாள் போராளிகள் பல பேருடையதாகவும் இருக்கலாம் என்ற சந்தேகங்கள் மக்களிடம் உண்டு. ஆகவே இந்த சந்தேகங்களுடைய மிகப்பெரிய வெளிப்பாடுதான் இந்த எலும்புக்கூடுகள் மீதான மக்களுடைய அணையா விளக்கு என்கிற இந்த போராட்டம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கு வருகின்ற இந்த நேரத்தில் அவருக்கு இந்த விடயத்தை கொண்டு செல்வதற்கான ஒரு திறந்த வழியாக அதனை ஒரு அடையாளப்படுத்தி வெளிப்படுத்துகின்ற ஒரு போராட்டமாக இந்த அணையா விளக்கு போராட்டம் அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் குறிப்பாக தமிழ் தேசியத்தினுடைய திரட்சியாக தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற ஒவ்வொரு மக்களும் தமிழ் தேசிய மக்கள் அணியணியாக நாளை, நாளை மறுதினம், அதற்கு அடுத்த நாள் 23, 24, 25ஆம் தேதிகளில் செம்மணியினுடைய அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் அந்த பகுதியிலே நாங்கள் ஒன்று கூடி அந்த விளக்கை அணையாமல் எங்களது போராட்டத்தை 3 நாட்களுக்கும் கொண்டு செல்லுகின்ற முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இந்த நாளை உணர்ந்து ஒவ்வொருவரும் பங்களிக்குமாறு அனைத்து ஈழத் தேசிய உறவுகளிடமும் எம்மினத்திடமும் இது ஒரு வாழ்க்கையினுடைய அடையாளம், நாங்கள் செய்கின்ற மிகப்பெரிய பங்களிப்பு.
யாழ்ப்பாணம் வலி வடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள 2400 ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய போராட்டம் இன்றும் அமைதி வழியில் கண்ணீர் மல்க முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. காணிகளை விடுவிக்க கோரி மயிலிட்டி சந்தியில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது.
அப்ப இப்ப இருக்கிறது எங்க?
காணி விடுவிப்புக்கான அனைத்து வேலைகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டமானது இரண்டாவது நாளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு மக்களின் ஆதரவு, காணி உரிமையாளர் அவர்களின் ஆதரவு எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. மிகவும் கிடைக்க வேண்டும் என்று எல்லா மக்களும் வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், மற்றது இந்த காணி விடுவிப்புக்காக அரசியல்வாதிகள் வருகிறார்கள், போகிறார்கள். ஏதோ கேட்குற கேள்விக்கு தட்டி கழிப்பான பதிலை சொல்லிப்பட்டு போயினோம். எங்களுக்கு சரியான முறையில் சரியான தீர்வு கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். மற்றது மயிலிட்டி சந்தியில் இதுக்கான போராட்டம் நடைபெறுது. மற்றது எங்களோட இங்கே வந்திருக்கிறவர்களுக்கு மதிய உணவு தயார் செய்யப்படுகிறது. அதை நீங்கள் பார்க்கலாம். தயார் செய்து தான் கொடுக்க போகிறோம். எங்களால் இயன்ற உதவி அவைகளுக்கு செய்வோம், அவைகளும் எங்களால் உதவிகளை. மற்றது வருங்கால இப்போ இந்த மண்ணின் மைந்தர்கள் வருங்கால வாழ்பவர் அவியலும் வந்திருக்கணும்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குழப்பத்தில் இருக்கும் அநுர தனது நிர்வாகத்தில் என்ன நடக்கின்றது என்று அவருக்கே தெரியாது, விமர்சித்த நாமல். மோசடியில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளின் முகவரியாக மாறியுள்ள சிறைச்சாலைகள், அமைச்சர் அதிரடி கருத்து. நைஜீரியாவிலிருந்து எரிபொருளை இறக்குமதி செய்ய இலங்கை முடிவு. ஈரான் இஸ்ரேல் மோதல், இலங்கையின் பொருளாதாரம் பாரியளவில் பாதிக்கப்படும், எச்சரிக்கும் எதிர்க்கட்சி. வருமானத்தை காட்டச் சொல்ல வவுனியா மேஜர் யார், கேள்வி எழுப்பும் எதிர்க்கட்சி உறுப்பினர் பிரேமதாஸ் காட்டம். சத்துள்ள உணவு சிறுவர்களுக்கான உரிமை எனும் கருப்பொருளில் மாபெரும் விழிப்புணர்வு நடைபவனி. இந்தியா பெங்களூரைச் சேர்ந்த திரைப்பட இயக்குனர் கணேசன் பங்கேற்பு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பிரதேச சபை உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம். செம்மணியில் நடைபெறவுள்ள அணையா விளக்கு போராட்டத்திற்கு அணிதிரளுமாறு ஸ்ரீதரன் எம்பி அழைப்பு. அமைதி வழியில் கண்ணீர் மல்க முன்னெடுப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.